I N S T S O இரண்டு தேர்வில் இருநூற்றி இருபத்தி ஏழு மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை. அரசு பள்ளி போல் மடிக்கணினி, டேப் மாணவ மாணவிகளை உற்சாகப்படுத்தி தனியார் பள்ளி சுவாரஸ்யம். சென்னையில் I N S T S O level two போட்டி நடைபெற்றது. இதில் பல்வேறு பள்ளியை சேர்ந்த ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தேர்வுகள் எழுதினார்கள். இதில் தனியார் பள்ளியான சைதன்யா என்ற பள்ளியில் பயிலக்கூடிய இருநூற்றி இருபத்தி ஏழு மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் வெற்றி பெற்ற சிறந்த மாணவ மாணவிகளுக்கு பள்ளி தலைவர் ராஜசேகர் ரெட்டி அவர்கள் தலைமையில் நோலாம்பூரில் உள்ள பள்ளியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் தேர்வில் சாதனை நிகழ்த்திய மாணவ மாணவிகளுக்கு தனியார் கல்லூரி சார்பில் அரசு பள்ளி போன்று மாணவர்கள் திறனை மேம்படுத்தும் வகையில் மடிக்கணினி மற்றும் டேப் உள்ளிட்டவை பரிசாக வழங்கப்பட்டது. மாணவர்களை நெகிழ்ச்சியடைய செய்தது.
Kelvin Joe T S from Madhavaram branch receiving the tab Merit Certificate. Next we have, we request the respective heads of the Next we have Mavivan A K from Ayyavathangal branch receiving Vivek Pajno.